காவல் சேவகரில் சிலர் நகரத்துக்குள்ளே வந்து
இயேசு உயிரோடு எழுந்ததுமே சொன்ன முதல் வார்த்தை இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது, வாசிங்க அந்த வசனத்தை வாசிங்க. இருபத்தி எட்டு ஒன்பது வாசிங்க.
அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு
ஆ. இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார்.
வாழ்க என்றார்கள்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நம் வாழ்வில நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர் தான் நம்முடைய இயேசு. ஹல்லேலூயா. நம்ம யாருமே கெட்டு போயிடக்கூடாது, நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வாழணும், நம்ம வளர்ந்து இருக்கணும், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடியவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசுவாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனவேதான் மூணு யோவான் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து என்ன செய்ய சுகமாயிரு என்று ஆண்டவர் சொன்னார். அருமையானவர்களே, இந்த உலகத்துல இயேசு நம்மை வாழ வைக்கிறவர். பக்கத்துல உங்களை கையை பிடிச்சு சொல்லுங்க, இயேசு வாழ வைக்கிற தெய்வம். சொல்லுங்க, இயேசு வாழ வைக்கிற தெய்வம். சொல்லுங்க, இயேசு நம்ம நல்லா இருக்கணும்னு அவர் விரும்புகிற தேவனா இருக்கிறார். நம்ம என்ன செய்யணும்? கெட்டு போயிடக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? நல்லா இருக்கணும். நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும். இப்ப சின்ன பசங்க எல்லாம் நம்ம திட்டி வளர்க்கிறோம். எதுக்காக திட்டி வளர்க்கிறோம் சொல்லுங்க? நல்லா இருக்கணும், கெட்டு போயிடக்கூடாதுதான். ஆனா பசங்க அதை என்ன செய்யறாங்க? எப்ப பாரு எங்க அம்மா திட்டினே இருக்கிறாங்க. இப்ப சாமுக்கெல்லாம் என்ன தோணும் தெரியுங்களா? எங்க அம்மா அப்பா இல்லாம இருந்தா நல்லா இருக்கும் போல, எப்ப பாரு திட்டின்னு அடிச்சுக்கின்னு, இங்க போகாத அங்க போகாத, அதை செய்யாத இதை செய்யாத, அங்க பாக்காத இங்க பாக்காத, எப்ப பாரு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யும்? எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும். ஹல்லேலூயா. அப்போ ஏன் அப்படி செய்யறாங்க? அவன் நல்லா இருக்கணும், அவன் வருங்காலத்துல அவன் போய் படிச்சு பெரிய ஆளாகி சம்பளம் வாங்கணும், அவன்கிட்ட கொண்டு வந்து தர போறான், அவன் அவன் குடும்பம்னு பார்த்துட்டு போக போறான். ஏன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் என்ன செய்யறோம்? எல்லாரும் நம்ம விரும்புறோம். இது போலதான் இயேசு கூட நம்ம நல்லா இருக்கணும்னு விரும்புறாரு. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஒன்றுமில்லாத ரூத்து, ரூத்துக்கு அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க, அவங்க மாமனார் இறந்துட்டாரு, மாமியார் மட்டும்தான், அவங்க வீடு இல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு ரூத்து ஒரு குடிசையில வந்து தங்கி இருக்கிறாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்ல. ஆனா அங்க ஆண்டவர் என்ன தெரியுமா செஞ்சாரு? அந்த ரூத்தை வாழ வச்சாருன்னு பாக்குறோம். ரூத்தை என்ன செஞ்சாரு? அவர் வாழ வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆபிரகாமை ஆண்டவர் வாழ வச்சார். ஆபிரகாம் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன செஞ்சாரு? கானான் தேசத்துக்கு வந்தார். கானான் தேசத்துல ஆண்டவர் சொன்னார், கீழ்ப்படிஞ்சு என்ன செய்யாரு? போன்னு சொன்னாரு. கீழ்ப்படிஞ்சு வந்தாரு. ஹல்லேலூயா சொல்லுங்க.
அப்போ இயேசு வாழ வைக்கும் தெய்வமா இருக்கிறார். ஹல்லேலூயா. வந்தோரை வாழ வைக்கும் தெய்வம். நம்ம ஊருன்னு சொல்றோம், தமிழ்நாட்டை பத்தி என்ன சொல்றோம்? வந்தவங்களை வாழ வைக்கிற ஊரு. இப்ப இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் அவரிடத்துல சர்ச்சில் வந்து முழங்கால் போட்டு ஜெபிச்சு ஏசப்பான்னு ஒரு மனுஷன் கூப்பிடுறானா அவன் வாழ்க்கையில ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டாரு? கைவிடாத தேவன். பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, இயேசு உன்னை கைவிட மாட்டாரு. சத்தமா சொல்லுங்க, இயேசு உங்களை கைவிட மாட்டாரு. ஹல்லேலூயா. அப்போ இயேசு கைவிடாதவர். ஹல்லேலூயா. இயேசு நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பே, நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பே, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லுவோமா? இயேசு நம்மை கைவிடாத தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாதவர், நம்மை விட்டு விலகாத, என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை என்றும் கைவிடாத சிநேகிதர், என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை என்றும் கைவிடாத சிநேகிதர், எனக்காக ஜீவன் தந்த ரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர், எனக்காக ஜீவன் தந்த ரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. ஹல்லேலூயா. முதலாவது இயேசு உயிர்த்தெழுந்த இயேசு என்ன சொன்னாரு? வாழ்கன்னு சொன்னாரு. முதலாவது என்ன சொன்னாரு? சொல்லுங்க, எல்லாம் சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா. வாழ்க, வாழ்கன்னு சொல்லுங்க.
நம்ம ஊர்ல எல்லாம் அரசியல்வாதி வராருன்னா முதலமைச்சர் வாழ்க, எம்எல்ஏ வாழ்கன்றாங்க. ஆனா இயேசு நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு? நமக்கு கோஷம் போட்டாருன்னா பாருங்க அவர் எவ்வளவு பெரிய கடவுள். ஹல்லேலூயா. வாழ்க ஷாம் வாழ்கன்னார் இயேசு. மரியா பாட்டி வாழ்கன்னார். சுமதி நீ வாழ்க அப்படின்னார். மோனிஷா நீ என்ன செய்ய வாழ், குட்டிமா நீ என்ன செய்யற வாழ்கன்னார். இயேசு உயிர்த்தெழுந்து சொன்ன வார்த்தை என்ன? இன்னைக்கு நிறைய பேர் வாயில நல்ல வார்த்தையே பார்க்க முடியாது. ஆனா இயேசு நமக்கு என்ன பேசுறாரு? நீ நல்லா இருப்ப, நீ வாழ்வ, நீ உயிரோடு இருப்ப, நீ சாக மாட்டேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஐயோ நான் செத்துருவணும், எனக்கு சுகர் வந்துச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஜுரம் வந்துச்சு, நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன், வெளியில சொல்ல மாட்டான், மனசுலயே நினைச்சிருப்பாங்க. தூங்கும் போது அடுத்த நாள் எழுச்சி போனா இருக்க மாட்டேனா அப்படிலாம் இங்க நிறைய பேர் இருக்கிறீங்கன்னு ஆவியான சொல்றாரு. ஹல்லேலூயா. நான் இருப்பேனா இருக்க மாட்டேன் அதெல்லாம் நினைக்காதீங்க, நீ உயிரோடு இருப்பேன்னு சொல்றாரு. ஏசப்பா என்ன சொல்றாரு? நீ உயிரோடு இருப்ப. ஹல்லேலூயா. எப்ப நாள் வரும் எப்ப போவோம்னா நம்ம யோசிக்கவே கூடாது, நம்ம உயிரோடு இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இரண்டாவது இயேசு என்ன சொன்னார்? வாசிங்க, மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இயேசப்பா ரெண்டாவது ஒரு வார்த்தை சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியம். அவர் சொன்ன வார்த்தையில, நம்ம சொல்ற வார்த்தையில காத்துல தான் எழுதி வைக்கணும். நம்ம சொல்ற வார்த்தை தண்ணியில தான் குடிகாரன் பேச்சு அப்படி நம்ம பேச்சுல அப்படிதான் சில நேரத்துல இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவோம், நாளைக்கு மாறிடுவோம்.
முடிஞ்சா போச்சு.
நான் உங்களோடு இருப்பேன்னு சொல்லுவானுங்க பசங்க. பொண்ணுங்களை லவ் பண்றவங்க என்ன சொல்லுவானுங்க? நான் என்ன சொல்லுவாங்க? உன் கூட நீ தான் எல்லாம், நீ தான் உயிர், நீ தான் அது இதுன்னு சொல்லுவாங்க.
நீ தான் எல்லாம்
கடைசியா வேலை உயிரை என்ன உயிரை கொடுக்கறவன் சொன்னவன் என்ன செய்யறான்?
போட்டு குத்து உயிர் எடுப்பான், உயிர் எடுப்பான், உயிர் எடுத்துன்னு இருப்பான்.
இன்னைக்கு நிறைய பசங்க கஞ்சா அடிக்கிறவன், குடிக்கிறவன், ஒரு அவங்க பின்னாடி தான் ஓடுதுங்க நம்பி. அல்லேலூயா. நல்ல பையனா பார்த்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு நல்ல பையனா, ஒரு நல்லா வேலைக்கு போறவன், நல்லா ஒழுக்கமா இருக்கிறவன் கூட உலகத்துல பசங்க என்ன செய்யறது இல்ல, ஆக்குறது இல்ல.
கண்டுக்கிறது.
ஆனா இயேசு அப்படி கிடையாது. அல்லேலூயா. அவர் சொன்னா சொன்னதை செய்வார். வாசிங்க மார்க் பதினாறு பத்து வாசிங்க.
அவளிடத்திலிருந்து அவர் ஏழு பிசாசுகளை துரத்தி இருந்தார்.
ஆ. ஆ.
அவர் புறப்பட்டு அவரோடு கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவர் அவர்களிடத்தில் போய் அந்த செய்தியை அறிவித்தார்.
துக்கப்பட்டு என்ன செய்யறாங்க? அழுதுன்னு இருக்கிறாங்க. இயேசு என்ன செய்யறாரு? அந்த துக்கத்தை மாற்றக்கூடியவராயிருந்தார். ஹல்லேலூயா. அப்ப துக்கப்படுறவங்க இயேசு உயிரோடு இருக்கிறான்னு கேட்ட பொழுது அவங்களோட துக்கம் என்ன செஞ்சது? மாறும். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தவர் என்ன செய்யறாருன்னா நம்முடைய துக்கங்களையும் மாற்றுகிறார். என்ன செய்யறாரு?
யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வாசிக்கிறோம், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னார். யோவான் பதினாறு இருபது வாசிங்க. நீங்க ஒருவேளை துக்கத்தோடு வந்திருக்கலாம், அழுதுன்னு வந்திருக்கலாம், இன்னைக்கு காலைல உங்க வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனையாய் கூட இருக்கலாம். ஆனா இயேசு அந்த பிரச்சனைகள், அந்த கஷ்டங்கள், அந்த வேதனைகளை மாற்ற அவர் வல்லவர். உங்களோடு கூட எந்த வல்லமைகள் போராடினாலும் அந்த போராட்டங்களை மாற்ற இயேசு வல்லவராய் இருக்கிறார். வாசிங்க யோவான் பதினாறு இருபது வாசிங்க.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். சொல்லுங்க. வாயை திறக்க மாட்டீங்களே, எங்க மாறுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லேலூயா. வாயை திறந்து நீங்க துதிக்க துதிக்க, பாட பாட, சொல்ல சொல்ல பிசாசு உங்க வாழ்க்கையில என்ன செய்ய முடியாது? இருக்கவே முடியாது. உங்கள் துக்கம் என்னவா மாறும்? எங்களுக்கு கூட துக்கம் இருக்குது, எங்களுக்கு கூட என்ன இருக்குது? என்ன பல துக்கம் இருக்கு. ஆனா கர்த்தர் எங்களையும் மாற்றுவார், உங்களையும் மாற்றுவார். அல்லேலூயா. எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கிறோம், காயங்களை அவர் ஆற்றுகிறவராயிருக்கிறார். நீங்கள் ஒருவேளை மன காயத்தோடு கூட வந்திருக்கலாம். உங்க வீட்டுக்காரர் ஏதாவது உங்களை திட்டி பேசியிருக்கலாம், உங்க மாமியார் மாமனார் ஏதாவது பேசியிருக்கலாம், உங்க சொந்த பந்தங்கள் ஏதாவது பேசியிருக்கலாம். மன காயத்தோடு கூட நீங்க இந்த கால வேளையில் வந்திருக்கலாம். ஐயோ நான் என்ன செய்வேன்? என்னை எப்போ அன்னாள் என்ற ஒரு அம்மா இருந்தாங்க பைபிள்ல. அவங்க சக்காலாத்து சொல்லுவா, எப்ப பாரு வந்து என்ன செய்வா? குத்தினே இருப்பா. சில ஆள் உங்களை குத்தினே இருப்பாங்க, ஏதாவது பேசினே இருப்பாங்க, உங்களை தொந்தரவு பண்ணினே இருப்பாங்க. அந்த மன காயங்களை இயேசு தம் ஆணிகள் பாஞ்ச காயங்களினால ஆற்ற வல்லவராயிருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மையப்படுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு எதுக்கு தெரியுமா கையில அவர் ஆணி அடிச்சாங்க, காயப்பட்டாரு? உங்க இருதயத்துல, ஏன் இருதயத்துல இருக்கிற எல்லா காயத்தையும் ஆற்றதான். ஹல்லேலூயா. வள்ளுவர் சொல்கிறார், தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு. தீயில சுட்டது கூட கட்டு போட்டு ஆத்திடலாம். ஒருத்தன் சொன்ன வார்த்தை சாகர வரை நம்மளால என்ன செய்ய முடியாது. அன்னைக்கு அவங்க அப்படி சொன்னாங்க, சாகர வரை அவங்க மூஞ்சிலேயே நான் என்ன செய்ய மாட்டேன். விபிஎஸ் ட்ரைனிங் போயிருந்தேன் அங்க பனையூருக்கு. அங்க சொன்னாரு, ஒருத்தவங்க ஒரு டிராமா போட்டாங்க. ஒரு அம்மா சொல்லிடுச்சு, நான் செத்தா கூட நீ என் முகத்துல முழிக்கூடாதுன்னு சொல்லிட்டு செத்து போச்சு. செத்து போயிட்டு படுத்திருக்குது. அந்த அம்மா சொன்ன அம்மா வருது, ஐயோ என் தங்கச்சி செத்துட்டியே அப்படின்னு. இது செத்து போனது உயிரோடு எழுப்பிட்டு என்ன சொல்லுது, நான் செத்தா கூட என் மூஞ்சில நான் முழிக்கூடாதுன்னு சொன்னல, ஏன் வந்த? உடனே இந்த அம்மா சொல்லு, நீ தான் செத்து போயிட்டியே, அப்புறம் என்ன? அப்படியா படுத்துக்கிச்சு. மறுபடியும் கொஞ்ச நேரத்துல எழும்புது, ஏய் நான் செத்தா கூட என் மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு சொன்னியே, நீ எதுக்கு எழுச்சி வந்த? ஆஹ் நீ ஏன் வந்த என்னை பார்க்க? நீ தான் செத்து போயிட்டியே. செத்துட்டுனா அப்ப நம்ம செத்து பிறகு யார் நம்ம மூஞ்சில முழிக்கிறான்னு பார்த்துன்னு இருக்கிறோம்.
முருகம்மா இறந்து போனாங்க. அது அந்த முதல வார வாரம் என்ன செஞ்சாங்க? அழகா சர்ச்சைகளா வந்திருந்தாங்க. அவங்க சாகும் போது யாராவது வந்து பார்த்ததுல பார்த்துட்டு வந்தாங்க. செத்த உடனே ஒண்ணு பரலோகம், இல்லைன்னா நரகம். இயேசுவை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவங்க மோட்சத்துக்கு போறாங்க. மற்றவங்க என்ன செய்யறாங்க? வே நரகத்துல வேதனை படுறாங்க. குடிச்சு வெறிச்சு உலகத்துல மனம் போன போக்குல போனவங்க எல்லாம் நரகத்துல ஐயோ ஐயோன்னு கத்துறாங்க. நேத்து கூட நான் சொன்னேன்ல, தேனி மாவட்டத்துல நான் ஊழியம் செய்யும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் வருஷத்துல ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். என்னை ஆவியில கொண்டு போய் நரகத்தை காமிச்சார். அவங்க பாக்குறேன், எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் உலகத்துல பாவத்துல வாழ்ந்தவங்க ஐயோ ஐயோன்னு கத்தினே இருக்கிறாங்க. சொல்ல முடியாத வேதனை, கிரகிக்க முடியாத வேதனை. அதனால இந்த உலகத்துல இயேசுக்கு பயந்து நம்ம வாழணும். ஹல்லேலூயா. அந்த வேதனையை மாத்ததான் இயேசு தன் கையில ஆணி அடிச்சாங்க. சும்மா அவர் அடிச்சு போடல. எதுக்காக? நம்ம இருதயத்துல இருக்கிற வேதனை, நம்முடைய சரீரத்துல இருக்கிற வேதனை. சில நேரத்துல வயிறு வலிக்கும், சில நேரத்துல தலை வலிக்கும், சில நேரத்துல முட்டியெல்லாம் அப்படி தேஞ்சு போயிடும். வேலை செய்யும் போது நின்று நிக்கவே முடியாது. எல்லா சரீரத்துல இருக்கிற வேதனைகளை மாற்றதான் இயேசுவை சிலுவையில அறைஞ்சாங்க. ஹல்லேலூயா. துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன். நீ இனி அழுது கொண்டிராய் என்று ஆண்டவர் சொல்கிறார். அந்நாளின் துக்கத்தை மாற்றினவர். அருமையான தேவ பிள்ளைகளே, உன் இருதயத்துல சில காயங்கள் இருக்கலாம், உன்னை யாராவது ஏதாவது பேசி இருக்கலாம். அந்த காயங்களை இயேசு, ஆணிகள் பாய்ந்த அந்த இயேசு ராஜா காயங்கள் பட்ட கரத்தினால் உன் இருதயத்தை ஆற்றுகிறார். ஹல்லேலூயா. பகையை உள்ள வச்சுக்காதீங்க, கசப்பை வச்சுக்காதீங்க. நமக்கு அது பெரிய நோயா மாறும். யார் என்ன சொன்னாலும் இந்த காதுல கேட்டு அந்த காதுல விட்டுட்டு போய்கின்னு நம்ம வாழ்க்கை உண்டு, இயேசு உண்டுன்னு போனோம். அவங்க இதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னா மனசுல வச்சுன்னா பைத்தியமா தான் தெரியும். இன்னைக்கு பாதி பேர் உலகத்துல ரோட்ல பைத்தியமா தெரியுறாங்க. காரணம் தெரியுமா? அவங்க இதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்க, கேட்டுனே இருக்கிறாள் தான். கோட்டை கேரளால நான் ஊழியம் செய்யும் போது நான் ஒரு பைத்தியக்கார மனநிலையா பாதிக்கப்பட்ட ஒரு இடத்துக்கு என்ன கொண்டு போனா, அங்க அவருடைய மகளுக்காக ஜெபிக்க கொண்டு போனா. அந்த மகள் வீட்டுல இருக்கும்போது நான் எவ்வளவோ சொல்லுவேன், ஜெபம் பண்ணு, வாயை திறன்னு சொன்னா கேட்கவே இல்லை. கடைசியா அது பைத்தியமாயி அது எது எதையோ சிந்திச்சு, அது வாழ்க்கையில இருந்த தோல்வியெல்லாம் சிந்திச்சு அதை சொன்னாங்க. யோசனை கடைசியா வீட்டுல வைக்க முடியல, அங்க ஆஸ்பத்திரியில கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, கட்டி போட்டாங்க. நான் போய் அதை ஜெயிலுக்கு முன்னாடி நின்று அதை பார்த்துட்டு வந்தேன். அதுக்கு என்ன யாருன்னே தெரியல. அருமையானவர்களே, யார் எதை சொன்னாங்களா அதை கேட்டு போய்கினே இருக்கு. அதெல்லாம் மனசுல வச்சீங்கன்னா பைத்தியமா தான் நம்ம ஆகணும். ஹல்லேலூயா. ஆனா ஏசப்பா சொல்ற வார்த்தையை உங்க மனசுல வைங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. ஹல்லேலூயா. மூணாவது லூக்கா முதலாவது என்ன சொன்ன, இயேசு என்ன சொன்னார்? உயிர்த்தெழுந்தவர் வாழ்கன்னு சொன்னார். ரெண்டாவது, அந்த உயிர்த்தெழுந்த இயேசு நம்முடைய துக்கங்களை அவர் மாற்றுகிறார். மூணாவது லூக்கா இருபத்தி நாலு நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது வாசிங்க. இருபத்தி நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க. அதை எடுத்து வாசிங்க சீக்கிரம்.
முப்பத்தி
ஆஹ் இருபத்தி நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம்.
இவைகளை குறித்து இவைகளை குறித்து அவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் இயேசு தாமே அவர்கள் நடுவிலே நின்று, உங்களுக்கு சமாதானம்.
என்றார்.
உங்களுக்கு சமாதானம் என்றார். மூணாவது என்ன தராரு? மூணாவது என்ன சொன்னார் ஏசப்பா?
சமாதானம்.
சமாதானம். பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம்.
சமாதானம்.
அல்லேலூயா. சில நேரத்துல நல்லா இருக்கிற குடும்பத்தை கூட யாராவது உள்ள போந்து என்ன செஞ்சிருவான்? புருஷன் மனைவி கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா போதும், உம் சந்தோஷமா இருக்காங்களா, வேலையை காட்டினா பிசாசு என்ன செஞ்சிருவான்? யாராவது இந்த பக்கம் ரோட்ல போறவங்களுக்குள்ள போயிடுவான். அவங்க உள்ள போய் ஏதாவது இவங்க அன்னைக்கு அப்படி பேசுனாங்க உங்க மனைவி, அன்னைக்கு அப்படி பேசுனாங்க உங்க பசங்க, ஏதாவது கலகத்தை உண்டு பண்ணிட்டு போயிடுவோம். அல்லேலூயா. என்னைக்கோ நடந்திருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் நடந்திருக்கும், அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் கொண்டு வருவோம். இதான் பிசாசு செய்யறவன். இயேசு கலகத்தின் தேவன் அல்ல, சமாதானத்தின் தேவன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. கலங்கி பயந்து இருந்த அவர்கள் வாழ்க்கையை, அந்த சீஷருடைய வாழ்க்கையை இயேசு மாற்றினார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்களை மாற்றி நிம்மதியும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இளைப்பாறுதலையும் தர இயேசு வல்லவராயிருக்கிறார். சத்தமா கரங்களை தட்டி ஆண்டவரை மையப்படுத்துவோம். அந்நிய பாஷையில பேசி ஓ ரபா பாகா சங்கரா இரா ரபாங்கா துரா, எல்லா கலகத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும். உங்கள் உள்ளத்தில் இருக்கிற நிம்மதி கெடுக்கிற ஆவிகளை அழிக்கிறார் பரிசுத்த ஆவியானவர். இந்த கால வேளையில எல்லா தீய சக்திகளை நிர்மூலமாக்குகிறார். ரபா பாபா பாகா சங்கரா இரா ரபகா ரபகா துரா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வாசிக்கிறோம், சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கினார். சிலுவையில் சிந்தின ரத்தத்துல என்ன உண்டாக்கி இருக்கிறாரு? சமாதானத்தை உண்டாக்கினார். ஹல்லேலூயா. சமாதானம் சமாதானம் என்று கூறுகிற உதடுகளின் பலனை நான் சிருஷ்டிக்கிறேன் என்று சொல்கிறார். சமாதானத்தை நதியை போல அவர் நம்மிடமாய் பாய செய்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். எனவே இயேசு முதலாவது வாழ்க என்று சொன்னார், இரண்டாவது துக்கத்தை மாற்றினார், மூன்றாவது சமாதானம் என்று சொன்னார். ஹல்லேலூயா. நான்காவது யோவான் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது சந்தோஷம் அங்கே உண்டானது. வாசிங்க யோவான் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிங்க. எடுத்தீங்களா யாராவது? இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொன்ன உடனே டக்குன்னு எடுத்து. அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்கள் காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு என்ன செய்தார்கள்? சந்தோஷப்பட்டார்கள். எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இயேசு உயிர்த்தெழுந்ததுனால உண்டான நாலாவது ஆசீர்வாதம். முதல் ஆசீர்வாதம் என்ன செய்கிறார்? வாழ வைக்கிறார் பார்த்தோம். இரண்டாவது துக்கத்தை மாற்றுகிறார் பார்த்தோம். மூணாவது சமாதானத்தை தருகிறார் பார்த்தோம். நாலாவது சந்தோஷம் உண்டானது. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு சந்தோஷமே இல்லையே, விட்டா போதும்னு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தெரியுது. ஹல்லேலூயா. என்னெல்லாம் விட்டீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லா அஞ்சு மணி வரை உட்கார்ந்து இருப்பேன். உட்காருவீங்களா? அஞ்சு மணி வரை உட்காருவீங்களா? விட்டா போதும்னு ஓடுறோம். ஹல்லேலூயா. தேவ சமூகத்துல இருக்கிறதா சந்தோஷம், தேவ சமூகத்துல இருக்கிறதா சந்தோஷம். ஆட்டுக்குட்டியான கல்யாண நாள் வந்தது, நாம் சந்தோஷப்பட்டு களி கூறுவோம். இந்த உலகத்துல நமக்கு சந்தோஷம் பணமோ பொருட்களோ தரக்கூடாத ஒரு சந்தோஷத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி மரணத்துல மரித்து அவர் உயிரோடு எழுந்து இந்த நாளில சந்தோஷம் தந்திருக்கிறார். சிலர் கல்யாணத்துக்கு போகணும்னா சந்தோஷம், சிலர் ஊருக்கு போகணும்னா என்ன செய்வாங்க? சந்தோஷம். சிலருக்கு வந்து என்னது, ஏதாவது நகை கொஞ்சம் வாங்கி வச்சுட்டா சந்தோஷம். எத்தனையோ சந்தோஷம் இருக்கு. ஆனா ஷாப்பிங் போகணும், கடைக்கு போகணும், துணியை வாங்கணும்னா சந்தோஷம். இப்போ ஷாம் ஷேரனுக்கு என்ன சந்தோஷம்? ஊருக்கு பறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், சந்தோஷம். இப்ப அடுத்த ஷாம் என்ன நினைக்கிறாரு? அமைதியா இருந்தா நம்மளையும் என்ன செய்வாங்க, ஊருக்கு கூட்டு போவாங்க. அதனால கொஞ்ச நேரம் நம்ம என்ன செய்வோம், கையை காலை வச்சு அமைதியா இருக்கணும்னு உட்கார்ந்து இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நம்ம சந்தோஷம் பல விதத்துல. ஆண்டா இன்னைக்கு கூட நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், சந்தோஷமா நம்ம எல்லாம் உயிர்த்தெழுதலை கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு பிரியாணி செஞ்சிருக்கிறோம். என்ன செஞ்சிருக்கிறோம்? காலையில எழுச்சி சிலர் சொன்னாங்க, நாங்க வர்றோமா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண, நாளே என்ன செய்யல, அவன் ஒண்ணு ஒரு ஒரு வேலையை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா ஆண்டவர் கரெக்ட் டைம் ஒன்பது மணிக்கு முன்னாடி என்ன ஆச்சு உங்களுக்கு எல்லாம் பிரியாணி ரெடி. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? ஒரு அலையில சொல்லுங்க. ஆனாலும் ஒரு சிலர் அப்படியே போறாங்க, வரல. அப்போ இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுனால நமக்கு ஆசீர்வாதம், நாலாவது ஆசீர்வாதம் என்ன சொல்லுங்க? சந்தோஷம் தருகிறார். ஹல்லேலூயா. ஐந்தாவது என்ன செய்கிறார்னா தேவைகளை அவர் சந்திக்கிறார். யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல அப்பத்தையும் மீனையும் செய்து வைச்சிருந்தார். அந்த குடும்ப தேவைகளை சந்திக்கிறவராய் இருக்கிறார். அப்போ ஆண்டவர் வாசிங்க இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசி, கடைசி வசனம் வாசி முடிப்போம். வாசிங்க இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் யோவான் வாசிப்பா.
எழுத்து கூட்டின்னு
எழுத்து கூட்டுறீங்களா? இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் யோவான்.
அவர்கள் தரை கரையிலே வந்திறங்கின
கரையிலே வந்து இறங்கின பின்பு
கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள்.
கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் மீன் வைத்திருக்கிறதையும் பாருங்க, இயேசு என்ன செய்யறார்? உயிர்த்தெழுந்த இயேசு என்ன செய்யறார்? சீஷர்களுக்கு அவங்க என்னென்னவோ சொல்லி பார்க்கிறாரு, நம்பவே இல்லை விசுவாசிகளை. கடைசியா அவங்க கடல்ல எல்லாம் மீன் பிடிக்க போயிட்டாங்க. பின்மாற்றத்துல பேதுருலாம் எவ்வளவோ சொன்னாரு, பார்த்தாங்க. ஆனாலும் அவங்களால என்ன செய்ய முடியல. இனி இயேசு இல்லைன்னா என்ன நினைச்சிட்டாங்க. இயேசு வந்தாரு, கடற்கரையில வந்தாரு. அவர் அப்பத்தை எடுத்து அவரே செஞ்சு, ரொட்டியை செஞ்சு, அவரே மீனை செஞ்சு என்ன செஞ்சாரு, எல்லாம் ரெடி பண்ணி வந்து என்ன செய்யுங்க, புசிங்கன்னு சொன்னார். இப்பொழுது கிடைச்ச மீனை கொண்டு வாங்க வரது தந்தார். அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து தேவைகளை சந்திப்பார். ஒருவேளை நீங்க வீடு கட்டணும், காசு கம்மியா இருக்குது, இடம் வாங்கணும், காசு இல்ல, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், உங்களை போய் மொய் எழுதணும், உங்களை தேவை இருக்கு, நான் என்ன பண்ணுவேன், நீங்க கலங்கி இருக்கலாம். இயேசு உங்க வீட்டுக்கு வந்தாருன்னா, உயிர்த்தெழுந்த இயேசுவை நீங்க விசுவாசிச்சா போதும், உங்க வீடு ஃபுல்லா அற்புதங்களினால நிரம்பும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கும் அவர் அற்புதங்களை செய்கிறார். அல்லேலூயா. நாங்க பிரியாணி செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம் தெரியாம இருந்தோம், எப்படி நாங்க செய்ய போறோம்ட்டு தெரியாம இருந்தோம். ஆனா ஆண்டவர் ஏற்ற வேளையில மனுஷர்களை ஆண்டவர் அனுப்பி என்ன செஞ்சாரு? ஆண்டவர் செய்ய வைத்தார். அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ஒரு இந்த நாள்ல கிஃப்ட் தரணுமேன்னு யோசிச்சிருந்தோம். ஆண்டவர் அதற்கும் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? தெரிப்படுத்தினார். கர்த்தர் எல்லாம் செய்யக்கூடியவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய தேவையை சந்திக்கிறார். அவர் அற்புதம் செய்வார். வியாதிகள் மாறும், உங்களுடைய வேதனைகள் மாறும். இயேசு கிறிஸ்து அடி அடின்னு அடிச்சு அவரை சித்திரவதை செய்தார்கள். அந்த வேதனை எல்லாம் நாம் வேதனை இல்லாமல் வாழும்படியாக, உங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு, தேவை இருக்கு, கஷ்டம் இருக்கு, கடன் தொல்லை இருக்குன்னா எல்லாவற்றையும் இயேசு மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஐந்தப்ப ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்தவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். எத்தனை பேர் விசுவாசி எழுப்பி நிற்போமா? ஆண்டவர் உயிர்த்தெழுந்த இயேசு அஞ்சு ஆசீர்வாதம் தரார். முதலாவது என்ன செய்யறாரு? வாழ வைக்கிறாரு. ரெண்டாவது என்ன சொன்ன? துக்கத்தை மாற்றாரு. மூணாவது என்ன செய்யறாரு? சமாதானத்தை தராரு. நாலாவது சந்தோஷத்தை தராரு. ஐந்தாவது அற்புதங்களை செய்கிறார். வரலையா சொல்லுவோமா? எல்லாரும் இப்ப நம்ம பாஸ்டர் அம்மா வந்து நமக்காக ஜெபிக்க போகிறார்கள். கண்களை மூடுங்க. இயேசுவே, உயிர்த்தெழுந்த இயேசுவே, உம்மை நான் விசுவாசிக்கிறேன், எங்க வீட்டுக்கு நீங்களும் வாங்கன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு வாயை திறந்து ஜெபிங்க. ஆண்டவரே, என் குடும்பத்துல வாங்கப்பா, என் வீட்டுல வாங்கப்பா, என் வாழ்க்கையில வாங்கப்பா, என்னை ஆசீர்வதிங்கப்பா. ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த உயிர்த்தெழுந்த இயேசு முதலாவது சொன்ன வார்த்தை வாழ்க. நம்மை வாழணும்னு ஆசைப்படுற ஒரே ஆண்டவர் இயேசப்பா மட்டும்தான். மற்றவங்கெல்லாம் எப்போ இந்த குடும்பம் அழியும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இவங்க எப்போ நாசமா போவோம், இவங்களுக்கு என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. நம்மளுடைய வாயை புடுங்கிறதுக்குன்னு காத்திருக்கிறவங்க உண்டு. கர்த்தர் வாழ்கன்னு சொல்லி நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் வாழ போகிறோம். சந்தோஷத்தை தருகிறார், சமாதானத்தை தருகிறார், கலக்கங்களை மாற்றுகிறார். நாம் பார்த்தோம். இந்த பார்த்த அஞ்சு விதமான காரியங்களை ஆண்டவர் நமக்கு செய்ய. கர்த்தரை சோத்தரிப்போம். சோத்ரம், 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 சோத்ரம். எங்களை நேசிக்க நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி நீ வாழ வைத்து கலக்கங்களை மாற்றி சமாதானம் சந்தோஷத்தை தந்து நிம்மதியை தந்து நீ உயிரோடு இருக்கிற தேவன் என்று ஆண்டவரே ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் நிரூபிக்கும்படியாய், ஒவ்வொருவரையும் உமக்கென்று சாட்சியாய் கர்த்தாவே மாற்றும்படியாய் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சிறுவர் பெரியோர் ஆண்டவரை எல்லாரையும் ஆசீர்வதியும். வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. வந்தவர்கள் வந்த வண்ணமாய் இல்லை, ஆசீர்வாதங்களோடு திரும்பி செல்லட்டும். இயேசுவின் மூலம்.